விஜய்டிவி சீரியல் நடிகை ஒருத்தங்க இப்போ ஹீரோயினாக நடிக்க கமிட் ஆகியிருக்காங்க. ஸோ அது குறித்த விஷயத்தை அவங்களே ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக ஷேர் பண்ணியிருக்காங்க. யார் அந்த சீரியல் நடிகை, என்ன போஸ்ட்டை வெளியிட்டிருந்தாங்க அப்படின்னு சொல்லி முழுவதுமாக இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். விஜய் டிவியில் வந்த ராஜா ராணி சீரியல் மூலமாக நல்லா பிரபலமானவங்க தான் அர்ச்சனா. அதை தொடர்ந்து விஜய் டிவிலேயே வந்த பிக் பாஸ் ரியாலிட்டி ஷோவில் கலந்துக்கிட்டு டைட்டிலையும் வின் பண்ணி நல்லா பிரபலமானாங்க. அதுக்கப்புறமா இவங்க சீரியலில் நடிக்கிறது கிடையாது, திரைப்படங்களில் மட்டும் நடிச்சிட்ருக்காங்க. ரீசெண்டாக கூட டிமாண்டி காலனி டூ படம் வந்தது. ஸோ அதில் ஒரு சின்ன ரோலில் நடிச்சிருந்தாங்க. இப்படி இருக்க நிலையில தான் அர்ச்சனா தன்னோட அடுத்த படத்தில் கமிட் ஆகியிருக்காங்க. சத்யஜோதி நிறுவனம் தயாரிக்கிற ஒரு புதிய படத்தில் தான் இவங்க கமிட் ஆகியிருக்காங்க. ஸோ அது குறித்த அக்ரிமெண்ட் ஃபோட்டோவை இவங்களே பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாஸில் வெளியிட்டிருக்காங்க. இதில் இவங்க ஹீரோயினாக தான் நடிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி முன்னணி வெப்சைட்டில் சொல்லியிருந்தாங்க. ஸோ நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். வரப்போகிற அந்த படத்தோட பேர் என்ன, அதில் இவங்களோட கதாபாத்திரம் என்ன அப்படிங்கிறத பற்றின எந்த ஒரு தகவலுமே இது வரைக்கும் வெளியாகலை. கூடிய சீக்கிரமே அர்ச்சனா அவங்களே வெளியிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி ரசிகர்கள் பார்த்துட்ருக்காங்க. ஸோ நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ இந்த செய்தியை கேள்விப்பட்ட ரசிகர்கள், திரையுலக சார்ந்த பலருமே தங்களோட வாழ்த்துக்களை இப்போது சோசியல் மீடியாவில் அர்ச்சனாக்கு தெரிவிச்சிட்ருக்காங்க. Majatamil சார்பாக நாங்களும் எங்களோட வாழ்த்துக்களை சொல்லிக்கிறோம்.